படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க் தான் போயிருக்கு. இன்னும் டேபிளே நிறைய வேலைகள் பெண்டிங்கில் இருக்குது. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் இன்னமும் போயிட்டு இருக்கு. ஏன்னா அதை ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்போது வந்து அஜித் சொல்லியிருக்காரு, விஜயை வச்சு நீங்கள் படம் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மங்காத்தாவுக்கு சமமாக இருக்கணும். ஒருவேளை இதில் ஒரு விஜய் வந்து பயங்கர வில்லனாக இருந்து ஒரு பக்கம் ஹீரோவாக காட்டிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக ஒரு நெகட்டிவ் ஷேடில் எதுவும் வருவாரோ, இதுதான் லைனு. ஸோ அதில் என்ன சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து விஜய் சாகிற மாதிரி கிளைமேக்ஸில் அவர் செத்துருவார். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போது இந்த விஷயத்துக்கு வருவோம். அஜித், விஜய், இப்போது venkat prabhu, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அஜித்துக்குன்னு ஒரு மாசு இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு மாசு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாசுமே வந்து ஒரே ஃப்ளேவர் கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா படத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க.
Goat படத்துடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு அப்டேட்டாக அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் வரப்போகுது. எப்படி வந்திருக்கு அந்த படம்? ஏன்னா விஜய் பார்த்துட்டு பாராட்டினாரு அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம். உங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி கோட் எப்படி உருவாயிருக்கு, என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க?
அதாவது எனக்கு கிடைச்ச தகவல் படி என்னென்னா, விஜய் வந்து ஃபுல்லாக படம் பார்க்கல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்துருக்காரு. பார்த்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு, படம் நல்லா வந்திருக்கு, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, அவசரம் இன்னும் ஒரு படம் பண்ணியிருந்துக்கலாமோ அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து அவர் வந்து ஹாப்பி, அது ஒன்று. ஆனால் இது நம்ம வந்து விஜய் நேரடியாக வந்து சொல்லலை, எங்கேயோ இருந்தோ அப்படி இப்படின்னு ரிசோர்ஸஸ் மூலமாக வர தகவல் இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து எதுக்குன்னா, படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸாக தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு பாசிட்டிவாக நம்ம அதை பற்றி பேசும்போதே படம் நல்லா இருக்கும், படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகும்னா, செவி வழி செய்தியாக எல்லாருக்கிட்டையும் அது ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகிடும். அப்போது மைண்ட் செட்டில் என்ன ஆகிடும்னா, படம் நல்லா இருக்கு போல அப்படின்னு ஒரு தாட்டில் போய் உட்கார ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சமரச பேச்சுவார்த்தை. இப்போது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோமே, விஸ்வரூபம் படம் எல்லாருக்குமே வந்து தெரியும், அந்த படத்தை பிரச்சனை எல்லாமே. விஸ்வரூபம் 2 அப்படிங்கிற அந்த ஒரு படம் வந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படத்துக்கு வந்து கமலே ஒரு இன்டர்வியூவில் விஸ்வரூபம் 2 எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து, விஸ்வரூபம் படத்துக்கு பிரச்சனை வந்ததுனால விஸ்வரூபம் 2 வந்து ஏதோ கமல்ஹாசன் வடகரி பண்ணிட்டாருன்னு நினச்சிடாதீங்க, அங்கே இங்கேன்னு பிச்சு போட்டு ஆக்சுவலாக it's a good movie அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக வந்து கமல்ஹாசன் வடகரி பண்ணிட்டாருன்னு நினச்சிக்காதீங்கன்னு அவர் சொன்னதான் அது அந்த படத்துலேயே இருந்துச்சு. அதை நீங்கள் பார்க்கும்போது வந்து என்னடா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. விஸ்வரூபம் எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே இது சமரச பேச்சுவார்த்தை தான். மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு தான். நம்ம இந்த எண்ட் மக்கள் கிட்ட போய் படம் பார்க்க அவங்க வந்து ரசிகர்கள் கூட நான் சொல்ல மாட்டேன், ரசிகர்கள் எப்போவுமே வந்து கொஞ்சம் அபரிமிதமான அன்பை கொடுக்கக்கூடியவங்க. அவங்கள நம்ம அதுக்குள்ளே இழுத்துக்க வேண்டாம். ஒரு காமன் ஆடியன்ஸ் உள்ளே வராங்க. ஏன்னா அது விஜய்க்கு அப்படின்னும் போது வந்து இந்த ரஜினி சார் மாதிரியே வந்து ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி.
குழந்தைகள் அதே மாதிரி இப்போது ஒரு அரசியலுக்கு வரும்போது இது வந்து கடைசிக்கு முந்தைய படம். அதனால் இதுக்கு இன்னும் ஒரு படி மேலே எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அரசியல் வசனங்கள் எங்கேயும் எதுவும் பேச போகிறாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த படம் வந்து அவருடைய என்டர்டெயின்மெண்ட்டையும் அதையும் நிறையா ஃபில்ஃபில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஸோ இது மக்களுடைய தீர்ப்பு தான். ஸோ goat படத்துக்கு இன்னும் கேள்விப்பட்டீங்கன்னா படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க் தான் போயிருக்கு. இன்னும் டேபிளே நிறைய வேலைகள் பெண்டிங்கில் இருக்குது. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் இன்னமும் போயிட்டு இருக்கு. ஏன்னா அதை ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு. ஸோ அதனால தான் ட்ரெய்லர் டேட்டுமே அங்கே எங்கேன்னு தள்ளி போக ஆரம்பிச்சுன்னு கேள்விப்பட்டோம்.
ஓகே. படத்தில் வந்து எந்த மாதிரி கேரக்டர் விஜய் பண்ணியிருக்காரு? ஏன்னா அது பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏற்கனவே அந்த போஸ்டர்ஸ் பார்க்கும்போது 2 விஜய் பார்க்குறோம். அதில் ஒருத்தர் வந்து டிஏஜிங் பண்ணப்பட்டு ஒரு இளம் வயது விஜய் காமிச்சிருக்காங்க. எந்த மாதிரியான ரோல் பண்ணியிருக்காரு?
இது கற்பனை தான், என்னோட கற்பனை தான். என்னன்னா அந்த முன்னாடியே வந்து இந்த ரெண்டு விஜய் வச்சு காட்டும் போதே வந்து ஹாலிவுட்ல ஆங்கிலேயோடைய டைரக்ஷனில் will Smith நடித்த ஜெமினி மேன் படத்தை இமிட்டேட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜெமினி மேன் படத்தோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, will Smith வந்து ஒரு பெரிய ஆள். ஆனால் அவருக்கு ஈக்குவலண்டான பலமுள்ள ஒரு ஆளை வந்து குளோனிங்கில் ரெடி பண்ணுவாங்க. ஸோ இவர் என்னென்ன பண்ணுறாரோ அதுக்கு அதை விட அபரிமிதமாக இந்த இவர் பண்ணிடுவார். ஸோ யார் இவன் அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கும் போது தான் ஒரு கதை டெவலப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது அப்பா பையன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரும். ஸோ இது இந்த லைனை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். venkat prabhu எப்பவுமே வந்து எடுத்த உடனே ஒரே விஷயத்தை எடுக்க மாட்டார். மாநாடு படம் நமக்கு தெரியும். டைம் லூப் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட படங்கள் ரெஃபரன்ஸ் இருக்கும். அதுலேயே அவர் சிம்புவே சொல்லி எட்ஜ் ஆஃப் டுமாரோ, ஒப்ளியான் இந்த மாதிரி எல்லா படத்தையும் சொல்லியே தான் அது டைம் லூப் எப்படி வந்துச்சுன்னு சொல்ல மாட்டார். ஆனால் கதைக்குள்ளே போயிடுவார் ஸ்ட்ரெயிட்டாக. ஸோ அதனால வந்து மக்கள் என்ன பேசுகிறாங்கன்றதை தாண்டி அந்த கதைக்குள்ளே வரவும். இது ஒரு லைன் எடுத்துக்குவோம். மிஷன் இம்பாசிபிள் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு விஷயம். ஆனால் Mission Impossible, first Mission Impossible, அந்த மிஷன் இம்பாசிபிளில் ஒரு 4 பேர் கொண்ட ஒரு குழு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இன்டெலிஜென்ட் ஏஜென்சியில் இருக்கிறவங்க ஒரு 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 மேஜர் ஆப்ரேஷனுக்காக வந்து அங்கே போகும்போது அந்த ஆப்ரேஷனோட ஒன் ஆஃப் the head வந்து இறந்துருவார். அவர் இறந்துருவார். அதுக்கப்புறம் அந்த டீம்லாம் பிரிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் நிறைய த்ரெட்டன் வந்துக்கிட்டே இருக்கும் டாம் க்ரூஸுக்கு. அவருக்கு வந்து அசைன்மெண்ட்லாம் தப்பான அசைன்மெண்ட்லாம் பண்ண சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போலீஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஃபைனலாக இதெல்லாம் யார் பண்ண வைக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தான் ஒரு விஷயங்கள் ரிவியல் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது மாதிரியே இங்கே ஒரு 4 பேர் வந்து ஒரு முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. அஜ்மல், பிரபுதேவா, பிரசாந்த், விஜய், இவங்க 4 பேருமே வந்து மேபி அந்த முன்னாடி சொல்கிற மாதிரி அந்த ரஷ்யன் பாம் பிளாஸ்ட்டு அதில் ஏதோ ஒரு இந்தியா கூட வந்து அங்கே ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து அதில் யாரோ ஒருத்தவர் இறந்துருவார். ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் இவங்க தனியாக இருக்கும்போது விஜய்க்கு ஒரு பெரிய த்ரெட்டன் வரும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம். அந்த த்ரெட்டன் கொடுக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயது க்ளோன் விஜய். நம்ம ஜெமினி மேனோட ரெஃபரன்ஸ் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த க்ளோன் விஜயே வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக அகேன்ஸ்டாக வந்து ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
இவருக்கு ஆப்போசிட்டாக அகைன்ஸ்டாக பண்ணிக்கிட்டே இருக்கிறது யார், என்ன, ஏன் இவர் இப்படி உருவானார், எப்படி இதனால் இவ்வளோ பலமாக உருவாகுச்சு, அப்போது இவர் யார் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் உண்மையாக தெரிய வரும். பிரசாந்த் அந்த பீரியடில் இறக்கலை, அவர் தான் வந்து எல்லா வேலையும் பண்ணுறாரு. இது கற்பனை தான், நிஜம் கிடையாது. ஸோ அவர் இறக்கலை, அவர் வந்து இந்த வேலைக்கு இவன் தான் கரெக்டாக இருப்பான், ஆனால் இவனை எப்படி இந்த வேலைக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக இவனை மாதிரியே குளோனிங் உள்ள ஒரு ஆளும் உன் பையன் அப்படின்னு சொல்லி பேசி ஏதாவது ஒன்று பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிரிகளை எப்படி அழிக்கிறாங்க, அன்னைக்கு நடந்த அந்த சம்பவத்திலிருந்து குற்ற உணர்ச்சியிலிருந்து எப்படி அவங்க விடுபட்டு வராங்க அப்படிங்கிறதான் கதையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கற்பனை.
venkat prabhu வந்து இதுக்கு முன்னாடி மங்காத்தா பண்ணியிருந்தார். அப்போலேருந்தே அவர்கிட்ட விஜய் சார்ட்ட எப்போ படம் பண்ணுவீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க எல்லா நேரத்துலையுமே. இவரோட படம் பண்ணும்போது அஜித்தும் விஜயும் பேசிக்கிட்டதாகவும் சில தகவல் சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்கு? அஜித் என்ன இதில் பேசியிருப்பாரு? என்ன விஷயம் சொல்கிறாங்க?
இண்டஸ்ட்ரியில் அதாவது ரெண்டு நண்பர்களாக இருந்துமே கூட ரசிகர்களால் பயங்கரமாக அடிபட்டாங்கன்னா அது vijay ajith ஃபேன்ஸ் மட்டும்தான். ரஜினி கமல் கூட இது கிடையாது, அவங்க எப்போவுமே நண்பர்கள் தான், அடிச்சுக்காதீங்க அதுன்னெலாம் சொல்லிடுவாங்க. பட் vijay ajith எப்போவுமே வந்து அஜித்தே வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எங்களுக்குள்ள ஒரு நாள் கூட நாங்கள் போட்டின்னு ஒன்று இருந்ததே இல்லை சார். எங்களுக்குள்ள வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் இல்லை, பட் எங்களுக்குள்ள அது ஒரு போட்டியெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நட்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவார். அது மாதிரி தான் இப்போ அஜித்துடைய ஒரு படம் அப்படின்னு ஒரு விஷயம்னா விஜய் வந்து அதை பாராட்டுறதும், விஜயோடைய ஒரு படம் அப்படின்னா அஜித் பேசுறதும் வழக்கமான ஒன்று. பட் அது வெளியாட்களுக்கு பெருசாக தெரியாது. அன்னைக்கு மாஸ்டர் படத்தப்போ அந்த விஜய் காஸ்டியூம் அப்போ எல்லாருமே ஏன் அவ்வளோ தூரம் அப்ளாஸ் பண்ணாங்கன்னா, நண்பர் அஜித் மாதிரி நம்மளும் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னும் போது அப்ளாஸ் பண்ணாங்கன்னா அது அவங்களுடைய நட்பை காட்டுது. ஸோ அது மாதிரி பரஸ்பரம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது வழக்கம். அதே மாதிரி ஷாலினி வந்து விஜய் கூடயும் நடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அது மியூச்சுவலி எல்லாருக்குமே வந்து அது என்ன, அது ஒரு இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பிளேயர்ஸ் அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அஜித் கிட்ட venkat prabhu நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்போது வந்து அஜித் சொல்லியிருக்காரு, விஜயை வச்சு நீங்கள் படம் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மங்காத்தாவுக்கு சமமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை வந்து அவர் சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டோம். அது venkat prabhuமே ஒரு இதில் சொல்லியிருக்காரு, நான் அதை ஃபில்ஃபில் பண்ணியிருக்கேன், பட் மக்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த இடத்துல தான் அடுத்து ஒரு டவுட் வந்துச்சு. என்ன டவுட்டுனா, மங்காத்தா படத்தில், அதாவது மங்காத்தா படத்தில் அஜித் ஹீரோ கிடையாது, அஜித் வில்லன். வில்லன்னா எப்படின்னா, முதல்ல ஒருத்தன் வில்லன், அடுத்து ஒரு வில்லன், அடுத்து ஒரு வில்லன். ஸோ இவர் ஹீரோவாக இருப்பாரோ, இவர் ஹீரோவாக இருப்பாரோ, இவர் ஹீரோவாக இருப்பாரோ அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்து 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 ஃபைனலாக எப்பா இவர் ஹீரோலாம் இல்லைப்பா, அவர் கன்ஃபார்மாக வில்லனே தான்ப்பா அப்படின்னு நம்ம ஃபைனலாக ஒன்று எட்ஜில் வச்சு முடிப்பார் தெரியுமா? இவர் வந்து 50 மங்காத்தா அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை இதில் ஒரு விஜய் வந்து பயங்கர வில்லனாக இருந்து ஒரு பக்கம் ஹீரோவா ஹீரோவா காட்டிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக ஒரு நெகட்டிவ் ஷேடில் எது வருவாரோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிளையும் அதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா விஜயோடைய படங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய டேட்டா படி பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் ஷேடு, அதாவது நெகட்டிவ் ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி பண்ணது வந்து 2 படம் தான். ஒன்று அழகிய தமிழ் மகன், அது எல்லாருக்குமே தெரியும். அது ஆக்சுவலாக அந்த கான்செப்டே வந்து இந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் படத்தோடைய இன்ஸ்பிரேஷனில் பண்ணதுனால அது பெருசாக அப்போல்லாம் போல ஒரு ஆவரேஜ் தான் போச்சு. அதுக்கடுத்து வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பிரியமுடன் ஒரு படம், அவங்க அப்போ எஸ்சிஎஸ்சியுமே அதில் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் வந்திருப்பாரு. கௌசல்யா நடித்த ஒரு படம் பிரியமுடனில் தான் வந்து விஜய் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆன்டி ஹீரோவாகவே நடிச்சிருப்பார். மற்ற எல்லா படத்துலையும் அவர் ஹீரோ, இதில் மட்டும்தான் ஆன்டி ஹீரோ. படம் முழுசுமே வந்து ஒரு ஆன்டி ஹீரோ தான். எனக்கு கிடைக்காத வேறு எவனுக்கும் கிடைக்கக்கூடாது, இதான் லைனு. ஸோ அதில் என்ன சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து விஜய் சாகிற மாதிரி கிளைமேக்ஸில் அவர் செத்துருவார். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் யோசிக்கும் போது இங்கே ஒரு நெகட்டிவ் ஷேடு கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு ஃப்ளேவர் தேவைப்படுது. ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணி வைக்க ஒரு ஃப்ளேவர் தேவைப்படுது. அது venkat prabhu வந்து எப்போவுமே மாஸ் ஹீரோக்குன்னா ஒரு ஃப்ளேவர் அவர் ரெடி பண்ணி வச்சிருப்பார் இல்லையா, யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஃப்ளேவர். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ளீன் ஷேவ் பண்ணிவிட்டு லுக்கையெல்லாம் மாற்றி, அப்புறம் எம்ஜிஆர் மாதிரி ஒரு பென்சில் மீசை போட்டு ஒரு டான்ஸ்லாம் ஆட விட்டு ஏதோ ஒரு ஃப்ளேவர் ஒன்று பண்ண வைக்கிறார்ல. நமக்கு பிடிச்சவங்கள வேறு விதமாக ஒரு அழகு பார்க்குறதுங்கிறது ஒரு தனி விதமான ஸ்டைல் தான். ஸோ அது venkat prabhu நிறைய எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணியிருக்காரு. எதாக இருந்தாலும் இந்த என் படம் ரிலீஸ் ஆகி அதை மக்கள் பார்க்கும்போது தான் அது எப்படி இருக்குன்னு தெரியும்.
venkat prabhuக்கும் அஜித்துக்குமான நட்பு அவ்வளோ நெருக்கமானதா? ஏன்னா அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அவர் உடம்பு முடியாத இருந்தப்ப நான் போய் பார்க்க போனேன். அஜித் வந்து சாதாரணமாகவே யாரும் பார்க்காத ஒரு கேரக்டர். அவருக்கு உடம்பு முடியலன்னும் போது இவர் இப்போ நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லப்ப நீ வான்னு உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு க்ளோஸா. இப்போ ஒருவேளை வந்து என்ன ஒரு ஸ்பெகுலேஷன் அடுத்து வருதுன்னா, vijay ajith ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே பிளாட்ஃபார்முக்குள்ளே கொண்டு வரணும், ஒரு படத்துக்குள்ளே கொண்டு வரணும்னா ரெண்டு பேரு கூடயும் நெருக்கமாக இருக்க ஒருத்தரால தான் முடியும். அப்போ இன்னைக்கு தேதிக்கு அது venkat prabhu தான். விஜய்க்கும் இது ஒரு கேரியர் பீக்காக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு சினிமா அப்படின்றது பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண போகிறது இல்லை. அப்படி இருக்கும்போது vijay ajith ரெண்டு பேரும் ஒரே படத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? venkat prabhuவால் அது பண்ண முடியுமா?
அஜித் வந்து ஆக்சுவலாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நான் வந்து ஒரு அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு மெய்டுகிட்டே பேசியிருக்கேன். அஜித் வந்து ரொம்ப ஹம்பிள். இன்னும் சொல்ல போனால் அவர் பயங்கரமாக மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர். காலையில் அவர் வீட்டுக்கு வந்து அந்த பெட் காஃபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வீட்டில் அந்த வீடு இன்டர்காமில் வந்து சார் காஃபி அப்படின்னு போகும்போது அவர் எந்திரிக்கிறாரு அப்படின்னா, அவங்க யார் வராங்களோ அந்த மேடு வந்து அந்த இல் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்காது. அவங்க பேரை சொல்லி குட் மார்னிங்மா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ ஒரு ஞாபகத்தில் வீடு போயிருக்கணும் அப்படின்னு போயிடுவாங்க. மெய்டு வந்து அது அவங்களுக்கு அது ஒரு வேலை, அவ்வளோதான், கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த வேலை அப்படின்னு யோசிப்பாங்க இல்லைங்களா. அப்படி அவங்க அங்கே போய் கொடுத்து அஜித் அதை வாங்கிட்டு குட் மார்னிங்மா சொல்லிட்டு பேசாமல் இவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு சிந்தனையில் வந்து கிச்சனில் போய் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிச்சனில் ஒரு இன்டர்காம் இருக்குமா, அதில் ஒரு வீடியோ கால் இருக்குமா, அவங்கள அங்கே வர சொல்லுங்க அப்படின்னும் போது லைனில் வந்து சார் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நான் உங்ககிட்ட குட் மார்னிங் சொன்னேன், நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, எதுவும் என் மேலே கோவமா அப்படின்னு சொல்லி தன்மையாக கேட்பாராம். ஐயோ அதெல்லாம் இல்லை சார், நான் வேறு ஏதோ ஒரு நினப்பில் வந்துட்டேன் சார். ஐயோ இல்லைம்மா நீங்கள் சொல்லவே இல்லை, அதனால தான் எதுவும் யோசிச்சிங்களா, வேறு எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு உள்ள ரொம்ப தன்மையான மனிதர். அதே மேடோடைய பையன் வந்து சார் ரொம்ப தீவிரமான ரசிகர் சார், என் பையன் உங்களோடது, அவங்க வந்து உங்களுக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கான்னு கொடுக்கும்போது அதை பார்த்து படிச்சுட்டு நல்லா இருக்குமா? ஆனால் அந்த பையனுக்கு வந்து என்னை பற்றி யோசிக்கிறத விட அந்த பையனோட ஃப்யூச்சருக்கு என்ன வேணுங்கிறத பற்றி யோசிங்க. நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம அந்த பையனுக்கு பண்ணலாம். ஏன்னா என்னை பற்றி யோசிச்சு அந்த பையனோட வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம். இது எங்களுக்கு தொழில். நாங்களாம் வந்து சாதாரணமாக ரோட்டு கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்டு நிம்மதியாக நின்று சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுற வாழ்க்கை, ஒரு ரெகுலர் லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறவங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே வந்து இருக்கும்போது எங்களால் வந்து அவங்களையும் அவாய்ட் பண்ண முடியல, எங்களுடைய ரெகுலர் லைஃபு வாழ முடியலமா. ஸோ அதனால் வந்து இது என்ன ஆகும் அப்படின்னா, சில விஷயங்கள் சில நேரங்களில் வந்து அவங்களுடைய நார்மல் லைஃப்பை தொலைச்சிருவாங்க. நார்மல் லைஃப் கிடைக்கிறது கஷ்டம். அந்த பையன் சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு தன்மையாக பழகுற அஜித்து தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது பெருமைக்கு அவங்க மெயினே என்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் நிறையா பேசியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் அதே மாதிரி குழந்தைகள் மேலே அவர் அவ்வளோ உசுராக இருப்பாராம். அணு அணு அணுன்னு சொல்லிட்டு பைத்தியமாக இருப்பாராம். எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் குழந்தை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ண. அதனால தான் நீங்கள் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் போய் அந்த பாஸ்கெட் பால் பையனோட இதுக்குனாலும் ஷூட்டிங் எல்லாத்தையும் விட்டுரும். ஸோ அவ்வளோ பாசம் அவருக்கு. ஆனால் அந்த அஜித் வந்து வெளியில் பேச மாட்டேங்கிறன்றதுனால ஒரு இமேஜ் வேறு மாதிரி நமக்கு ஷேடு கிரியேட் ஆகுது இல்லையா? அதான் தப்பு. அவர் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு பேசுவார், எல்லாமே பண்ணுவார். அவரால் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வெளியில் போய் நிற்க முடியல. அதுதான் ஒரு பெரிய மைனஸ். ஸோ இப்போது இந்த விஷயத்துக்கு வருவோம். அஜித், விஜய், இப்போது venkat prabhu, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஏன் வாய்ப்பு கிடையாது அப்படின்னா, இவங்க ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க, அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து venkat prabhu ரெண்டு பேருமே வச்சு படம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் ஈக்குவலண்ட்டாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாகணும். இங்கே ஈக்குவலண்ட்டாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கதையை ரெடி பண்ணலாம் முடியவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கரெக்டாக மாஸ் கொடுத்தாகணும். ரெண்டு பேருக்கு எப்படி மாஸ் கொடுப்பீங்க? முடியாது. ஏன்னா அஜித்துக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு மாஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாசுமே வந்து ஒரே ஃப்ளேவர் கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா படத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அஜித்தோடைய மாஸ் வேல்யூவோட ஃப்ளேவர் வேறு, விஜயோட மாஸ் வேல்யூவோட ஃப்ளேவர் வேறு. ரெண்டுமே எந்த இடத்துலையுமே சிங்க் ஆகவும் ஆகாது, ஒரு இமிட்டேஷன்ஸ் கூட இருக்காது. இப்போ உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, அது venkat prabhu மாதிரியான ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னா venkat prabhu யூனிட்டே ஜாலியாக வச்சுக்கிற ஆள். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இந்த படம் எடுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப டஃப்பு. இதை சங்கரே முன்னாடி ரஜினியும் கமலையும் வச்சு எந்திரன் படத்துக்காக 2.0 ட்ரை பண்ணார், முடியாதுன்னே சொல்லிட்டார்ல. கமல் வில்லனாகவும் ரஜினி இதாகவும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணாங்க இல்லையா? சில விஷயங்கள்ல என்னன்னா அதை அப்படியே விட்டுறணும், அதை நம்ம பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஒரு தளபதி தான் அவர், இந்த ஒரு தளபதியில் ரெண்டு ஸ்டாரை வச்சு ஈக்குவலாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது காரணம் மணிரத்னம்ங்கிற ஒரு ஆளுமை இருந்ததுனால மட்டும்தான். ஏன்னா மணிரத்னம் வந்துட்டாருன்னா அந்த இடத்துல யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஆர்டிஸ்ட் தான். அவர் சூப்பர் ஸ்டாரு, மெகா ஸ்டாரு, இது எந்த ஸ்டாரும் தெரிய மாட்டாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தான் ஆர்டிஸ்ட். பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து ஆர்டிஸ்ட் வேலையும் தாண்டி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்ய வேண்டியது இருக்குது. அதனால இதுக்கு ரெண்டுக்குமே எந்த இடத்துலையுமே வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டாங்கனாலும் அது பிரச்சனையில தான் போய் முடியும்.
ஒரு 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 நூலளவு வந்து ஒரு வித்தியாசம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பாக போயிடும். இப்போ மாஸ்டர் படத்தில் விஜயும் விஜய் சேதுபதியுமே கடைசியாக ஒரே ஒரு காம்பினேஷன் ஷாட்ஸ் தான் இருக்கும். 2 ஷாட் இருக்கும். அதில் ஒன்று முகம் பார்த்துக்க மாட்டாங்க, இன்னொன்று பட்டிருப்பாங்க. ஸோ படத்துப்படியே அப்படி தான், கதைப்படியே அப்படின்னா. அப்புறம் ஷூட்டிங்லேயே அவங்க 2 பேரும் எங்கேயும் சேர்ந்து ஷூட் பண்ண வேண்டிய வாய்ப்பே இல்லை இல்லையா? அவர் மொத்தத்துக்கே வந்து ஒரு 20 சீனுக்கு தான் வந்திருப்பார், மீதி 40 சீனு விஜய் வந்திருப்பார். ஃபைனலாக விஜய் சேதுபதி தான் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு, விஜய் சேதுபதி தான் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்லி ரசிகர்கள் அடிச்சாங்க. ஆக்சுவலாக அது 2 பேருக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஆனால் ரசிகர்கள் என்ன, விஜய் சேதுபதி கடைசியில் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டா போட்டி வருது பார்த்தீங்களா? இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அதுக்குள்ளே கிரியேட் ஆகும். இப்போ விஜய் சேதுபதி விஜய்க்கே இந்த பிரச்சனை போகுது அப்படின் போது விஜய் அஜித்னு நம்ம சொல்ல வேணும். அதனால வந்து அவங்களே வந்து எப்படி மக்களின் நலன் கருதி அந்த மாதிரிலாம் சேருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது.